தமிழக வெற்றி கழக கட்சியோட தலைவர் vijay அவர்கள் நாளைக்கு கட்சி அலுவலகத்துல தமிழக வெற்றி கழக கட்சியோட கொடியை வந்து அறிமுகம் செய்ய போறாங்க. இந்த நிகழ்ச்சியில தமிழகம் முழுக்க இருக்க நிர்வாகிகள் சுமார் 250 பேர் வந்து கலந்துக்க போறாங்க. இந்த நிகழ்ச்சியோட பாதுகாப்புக்காக ECR Saravanan தலைமையில சென்னை காவல் ஆணையர்கிட்ட வந்து மனு அளிக்கப்பட்டிருக்கு. தமிழக வெற்றி கழக கட்சியோட கொடியில சமத்துவத்தை போற்றும் ஒரு லோகோ இடம்பெற போகுது அப்படிங்கிற மாதிரி தகவல் வெளியாயிருக்கு. ஆல்ரெடி தமிழக வெற்றி கழக கட்சி வெளியிட்ட அறிக்கையில பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் அப்படிங்கிற ஒரு வாசகம் இடம்பெற்றிருக்கும். இந்த வாசகத்தை மையமா வச்சுதான் இந்த கொடி வந்து உருவாயிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. இப்போதைக்கு தொண்டர்கள் மற்றும் ரசிகர்கள் மத்தியில ரெண்டு எதிர்பார்ப்பு வந்து இருந்துட்டு வருது. ஃபர்ஸ்ட் எதிர்பார்ப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா, தமிழக வெற்றி கழக கட்சியோட கொடியில வெற்றியை குறிக்கும் வாகை மலர் இடம்பெற போகுதா, இல்லாட்டினா கொடியில வந்து சமத்துவத்தை போட்டும் லோகோ இடம்பெற போகுதா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு தான் இப்ப ரசிகர்கள் மற்றும் தொண்டர்கள் மத்தியில வந்து பெரிய அளவுல இருந்துட்டு வருது. இன்னைக்கு சோசியல் மீடியால இந்த நியூஸ் வந்து வைரல் ஆயிட்டு வருது. சோ மீண்டும் ஒரு புது அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். ஓகே, பாய். உங்கள் சிஜி.